அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி அனுதரன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை காண்கிறவர்களுக்கும் காணப்போகிறவர்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் செய்யப்போகிறவர்களுக்கும் கோடான கோடி நன்றி. நன்றிங்கிற அன்புங்கிற வார்த்தைக்கும் மன்னிப்பு என்ற வார்த்தைக்கும் அளவே கிடையாது. அவன் அருளாலே அருள் அவன் தாழ் வணங்கி. கடல் எவ்வளோ நீளமாக எப்படி இருக்கோ அதுக்கெல்லாம் யார் வித்திட்டது என்பதை ஆராய முடியாது. அதே போல தான் நன்றி நன்றி நன்றி. இப்போ நாம் காண போகிறது சிம்ம ராசிக்கு ஆனி மாத பலன்கள். சிம்ம ராசினாலே தலைமைத்துவம் வாய்ந்த ராசி. சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் இயற்கையிலேயே மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதில் வல்லவர்கள். எந்த ஒரு காரியத்திலும் சுறுசுறுப்பாக செயல்படும் திறன் கொண்ட உங்களுக்கு ஆனி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். வைகாசி, சித்திரை, வைகாசி, அடுத்து ஆனி வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு செயல்பாடுகள் மாறிக்கொண்டே தான் இருக்கிறது. நாம் ராசி பலன் பார்க்குறது ஒரு தற்காப்புக்கு மட்டுமே. ஏன்னா சிம்ம ராசி ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் காலமாக கஷ்டப்பட்டுருக்கீங்க. இதுக்கு முன்னே நல்லா சிறப்பாக இருந்தீங்க. சில சூழ்நிலைகள் கிரகங்கள் மாறும்போது சூழ்நிலை இப்படி இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு மாதமும் மாறிட்டே இருக்குது. மகன் நட்சத்திரம் பூரம் உத்திரம் முதல் பாதம் வரை சிம்ம ராசி என்பதிலே குடும்பத்தை பொறுத்தவரையிலும் லாபஸ்தானத்தில் சூரியன், குரு மற்றும் புதனின் சேர்க்கை ஏற்பட்டுள்ள இம்மாதத்தில் சுக்கிரனும் சுபபலம் பெற்றுள்ளதால் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். இம்மாதம் முழுவதும் திட்டமிட்டு செலவு செய்தால் சேமிப்பிற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். கலஸ்திரதானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கையினால் மனைவியின் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். சிறு உடல் உபாதையினாலும் மருத்துவரிடம் காட்டி அவரது ஆலோசனை பெறுவது நல்லது. திருமண முயற்சிகளுக்கு அனுகூலமான மாதமாகும். இந்த ஆணி குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியாக அளிக்கும். வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் பிள்ளைகள் வரவே உற்சாகத்தை தரும். கணவர் மனைவியுடைய ஒற்றுமை, கருத்து ஒற்றுமையும் வாக்குவாதமும் ஏற்படும். அதனால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குரு பார்வையினால் சமரசத்தில் முடியும். குடும்பத்தில் சுப செலவு ஏற்படும். திருமணமாகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். பல சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வருமானம் அழகாக அதிகமாக இருக்குது.
ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் கொஞ்சம் சூழ்நிலை அப்படி இருந்தது, இனிமேல் நல்லாயிருக்கு. இந்த எனக்கு தெரிஞ்சு நான் முன்னாடியே பார்த்த வரலாம் உங்களுக்கு 12ஆவது மாதம் இந்த குரு வக்கரம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் 3 மாதம், அதுக்கப்புறம் இன்னும் சூப்பராக இருக்கும். லாபஸ்தானத்தில் சூரியன் குரு இணைந்திருப்பதால் தசா புத்திகளுக்கு ஏற்ப சிறு ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கு சாத்திய குரு உள்ளது. வேலை மாற்றத்துக்கு முயற்சி வரும் சிம்மராசி அன்பர்களுக்கு வெற்றி கிட்டும். கோர்ட்டு பிரச்சனை, மற்றபடி உங்களை பற்றி அனாவசியமாக வெளியில் வீண் வதந்திகளை கிளப்பி விட்ட பல பிரச்சனைகளை இந்த மாதம் சால்வ் ஆகும். உங்களுக்கு இப்போ யோகம் நல்லா இருக்குது இந்த மாதம். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. கிரக நிலையை எடுத்துக்காண்டுகின்றன. புதிய வேலைவாய்ப்பு முயற்சி பெறும் சிம்மராசினருக்கு வெற்றி காத்துள்ளது. வெளிநாடு சென்று ஆர்வமாக இருப்பின் இம்மாதம் முயற்சிக்கலாம். வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோர் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். தொழில் வியாபாரம் சம்பந்தமாக சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வர்த்தகத்துறைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழ்வதால் சந்தையில் நல்ல லாபம் கிடைக்கும். சக கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பணப்பிரச்சனை இருக்காது. நமக்கு வர்றது வந்தால் போதும்னு நினைங்க. அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட வேணாம். இறைவன் அள்ளி தருவார். நாமல் எதை பற்றி சிந்திக்காமல் இருந்தார். நம்ம ஆசைப்பட்டால் தான் அது விலைக்கு ஓடிடும். ஆசைப்படாமல் இருந்தால் தானாக தேடி வரும். எதையுமே நிர்ணயம் பண்ணாதீங்க. இன்றைக்கி 1 லட்ச ரூபா வரும் அப்படி இப்படின்னு நிர்ணயம் பண்ணாதீங்க. 1 லட்சத்துக்கு 2 லட்சமாக வரும் அப்படி நினைங்க. நீங்கள் நினச்ச விட கூடுதலாக நடக்கும். நான் நினைக்காதீங்க, நிர்ணயம் பண்ணாதீங்க. இன்றைக்கி இப்படி தான் பண்ணி ஆகணும்னு நினைக்காதீங்க. நல்லதே நடக்கும். கலைத்துறையினருக்கு சுக்கிரன், குரு மற்றும் புதன் ஆகிய மூவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பால் வருமானமும் வாய்ப்புகளும் அதிகரிக்கும். மக்களிடையே செல்வாக்கு மேலோங்கும். ஒரு சிலர் வெளிநாடு சென்று அங்கே கலை நிகழ்ச்சிகள் நடத்தி கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். கிரக சூழ்நிலை நல்லா இருக்குது. அரசியல் துறையினர் சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து அரசியல் கிரகங்களும் சுபலாபம் பெற்று திகழ்வதால் கட்சியில் ஆதரவு பிறகும். உயர்மட்ட தலைவர் உங்கள் கருத்துக்கு செவி சாய்ப்பார்கள். ஒரு சில பேருக்கு கட்சியில் கூடுதலாக பொறுப்பு வழங்குறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது.
தற்போது உங்கள் ராசிக்கு தசாபுத்தி பலன்கள் அங்கே பாருங்கள். மெயின் பாயிண்ட் என்னென்னா, உங்கள் ராசியில் நீங்கள் பிறந்த நேரத்திற்கு ஏற்றாற்போல் தசாபுத்திகள் சாதகமாக இருந்தால் மிகச்சிறப்பான எதிர்காலம் இந்த மாதம் இருக்குது. Every fraction of science seconds God bless. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மாற்றங்களை இறைவன் அனுக்கத்தை எதிர்பார்க்கலாம். அடுத்த நிமிடம், அடுத்த நொடி, அடுத்த நேரம், சில மணி நேரங்கள் அப்படி இருக்குது. அடுத்த சில நாட்கள் இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். மாணவ மாணவியருக்கு கல்வித்துறைக்கு தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் ஆதரவாகவும் சுப பலம் பெற்று வருவதால் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் காத்து கொண்டுள்ளது. உங்களுக்கு நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கக்கூடும். அத்தகைய தருணங்களை மிகச் சரியான விடையளித்து வெற்றிக்கனியை எட்டிவிடுவீர்கள். அரசாங்க பணி பரீட்சை எக்ஸாம் இருந்தாலும் எழுதுங்க. கண்டிப்பாக அரசாங்க பணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சமய ஜீவர்களுக்கு உங்கள் வெற்றி காட்டுவார்கள். பெரிய பெரிய ஞானிகள்லாம் வந்து உங்களுடைய வெற்றிக்கு ஆசிரியர்கள், குருமார்கள் உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டுவார்கள். பெண்களுக்கு சுக்கிரன் குரு ஆதரவாக வலம் வருவதால் மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் அளிக்கக்கூடிய மாதமாகும். இந்த ஆணி சில பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு ஆதரவான உள்ளன. கிரக சஞ்சார சூழ்நிலை சில ஜோதிட சூட்சம கிரகங்களின்படி இம்மாத கிரக நிலையை பார்க்கும்போது வளர்பிறையில் கருத்தரிக்கும் பெண்களுக்கு ஆண் குழந்தைகள் பிறக்கும் என தெரிகிறது. என்ன உலக பொருளாதார உங்கள் பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள வேண்டும். திட்டமிட்டு செலவு பண்ணுங்க. அவசியமாக பரிகாரமாக ராகுக்கும் சனி பகவானுக்கும் விளக்கேற்றுங்க. முடிஞ்சால் திருக்கொள்ளிக்காடு திருநாகேஸ்வரம் போயிட்டு எல்லாம் வல்ல இறைவனை தரிசித்துட்டு வாருங்கள். மிகச் சிறப்பான எதிர்காலம் இந்த மாதம் இருக்கிறது. அடுத்த மாதம் ஜூலை மாதம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். ஆனி ஆடியை பார்த்துருவோம். வாழ்க வளமுடன். திருச்சிட்டம். நன்றி, வணக்கம்.